வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. நீங்க T N P S C Group four exam படிக்கிறவங்களா இருந்தா பொது தமிழுக்கு பதிமூணு பக்கத்துல மார்க்கு தெறிக்க விடுற மாதிரி சூப்பரான ஒரு நோட்ஸ் தான் ரெடி பண்ணியிருக்கோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரூஃபை பார்த்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல நாற்பத்தி ஏழாவது கேள்வியா முடியரசர் இயற்றாத நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ல பூங்கொடி, நீலமேகம், வீரகாவியம், காவியப்பாவை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது சிக்ஸ்த் நியூ புக்ல நூல்வெளியில இருக்குதுங்க. ஸோ முடியரசர் இயற்றிய நூல்னு இவங்களே லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. அதுல பாருங்க, பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை அப்படின்னு தெளிவா கொடுத்துருக்காங்க. அப்ப எது இல்லைன்னு பாத்தீங்கன்னா நீலமேகம் தான் இல்லை. அப்ப இந்த கேள்வி டைரக்டா நூல்வெளியிலிருந்து கேட்டிருக்கான், கரெக்டுங்களா? அடுத்தது இருபத்தி மூணாவது கேள்வியா மரமும் பழைய குடையும் ஆசிரியர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆறாம் வகுப்பு பழைய புத்தகத்துல மரமும் பழைய குடையும்னே டைட்டில் இருக்குது. அதுக்கு கீழே பாருங்க, அழகிய சொக்கநாத புலவர் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அப்ப ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அப்ப சிக்ஸ்த் ஓல்டு புக்ல இருந்து கேட்டிருக்கான். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா பத்து பாட்டு எட்டு தொகை ஆகிய இரண்டு தொகுதிகளையும் அச்சிட்டு வெளியிட்டவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பில உவே சாமிநாதர் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. இது வந்து சிக்ஸ்த் ஓல்டு புக்ல தமிழ் தாத்தா உவே சாமிநாதர்னு கொடுத்திருப்பாங்க, கரெக்டுங்களா? அதுல வந்து பாத்தீங்கன்னா அவர் பதிப்பித்த நூல்கள்லாம் லிஸ்டே கொடுத்திருக்காங்க. அதுல மொதல் ரெண்டு பாருங்க, எட்டு தொகை பத்து பாட்டு. இவனும் என்ன கேட்டிருக்கான், பத்து பாட்டு எட்டு தொகை. அப்ப டைரக்டா சிக்ஸ்த் ஓல்டு புக்ல இருந்து கேட்டிருக்காங்க இந்த கேள்வி. அடுத்ததா தொண்ணூத்தி நாலாவது கேள்வி வந்து பாத்தீங்கன்னா டாக்டர் ராபி சேதுப்பிள்ளை எழுதிய ஆய்வு நூல் எது அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கு வந்து ஊரும் பேரும் ஆப்ஷன் டில கொடுத்திருக்காங்க. இதுவும் சிக்ஸ்த் வேர்ல்டு புக்ல ஊரும் பேரும்ன்ற சாப்டரே இருக்குதுங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா எண்டுல கொடுத்திருப்பான் ராபி சேது பிள்ளை ஊரும் பேரும் எழுதியிருப்பாங்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. பொதுவா நீங்க குரூப் ஃபோர் எக்ஸாம் படிக்கிறவங்களா இருந்தா சிறப்பு பெயர், இயற்பெயர், அடைமொழி, நூல், நூலாசிரியர் இந்த தலைப்புல பத்துல இருந்து பதினஞ்சு கேள்விகள் ரெகுலரா கேட்கறாங்க. நான் என்ன பண்ணிருக்கேன்னா ஆறாம் வகுப்பு புதிய மற்றும் பழைய புத்தகத்துல எங்கெல்லாம் இயற்பெயர், சிறப்பு பெயர், அடைமொழி, நூலாசிரியர் இருக்காங்களோ அதெல்லாம் ஒருங்கிணைச்சிருக்கேன். கூடவே வந்து புது புக்ல நூல் வேலின்னு புக் பேக்ல இருக்கும். அதே மாதிரி பழைய புக்ல நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்புன்னு இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து ஜஸ்ட் பதிமூணு பக்கத்துக்கு இந்த நோட்ஸை ரெடி பண்ணியிருக்கேன். நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்போ நான் ஒரு நாலு கொஸ்டின் படிச்சு காமிச்சேன். அதுல ஒரு கொஸ்டின் மட்டும்தான் புது புக்கு, மீதி மூணு கொஸ்டின் பழைய புக்ல இருந்து கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ இருக்கிற நேரத்தில் புது புக்கும் பழைய புக்கும் ஒவ்வொரு வரியா படிக்கிறதுக்கு நேரம் இருக்காது. அதுக்கு தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், டாபிக் வைஸாக உங்களுக்கு என்ன பண்ண போறோம், நோட்ஸ் வந்து புது புக்கையும் பழைய புக்கையும் சேர்த்து கொடுக்க போறோம். ஸோ இந்த பதிமூணு பக்கம் கொண்ட நோட்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க.
முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. போடுங்களா ஒன்றும் பிரச்சனை இல்லை, டிஸ்லைக் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. ஏன்னா நம்மளுடைய டெஸ்ட் நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வாரோம். சார் எங்கிட்ட Telegram ஆப்பே இல்லை, ஒன்லி WhatsApp மட்டும்தான் சார் யூஸ் பண்றேன் அப்படின்றவங்களுக்கு இதோ நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்க, nine double four two four three zero four five seven. இந்த நம்பருக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணி விட்டுருங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியா மெயின்டைன் பண்ணிட்டு வாரோம். சார் நான் குரூப் ஃபோர் படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன், நான் வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃபு, வேலைக்கு போயிட்டு வந்து குறுகிய நேரத்தில் படிக்கிறேன், ஆனால் வரக்கூடிய குரூப் ஃபோரில் நூற்றுக்கு நூறு வாங்கணும், அதுக்கு எப்படி படிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஈஸிங்க. நான் என்ன பண்ணுறேன், ஒரு நோட்ஸ் இப்போ காமிக்கிறேன், இது எப்படி இருக்குதுன்னு கொஞ்சம் பாருங்களேன். சிக்ஸ்த்து நியூ புக்லேயும் ஓல்டு புக்லேயும் எங்கெல்லாம் இயற்பெயர், சிறப்பு பெயர், அடைமொழி, நூலாசிரியர் இதெல்லாம் வந்து அங்கங்கே ஒவ்வொரு சாப்டர் எண்டுலேயும் நடுவுலையும் இருக்கும். கரெக்டுங்களா? இதெல்லாம் நம்ம ஒருங்கிணைச்சிருக்கோம். கூடவே ஒவ்வொரு சாப்டரோட எண்டில் புது புக் எடுத்துக்கிட்டா நூல் வெளியே இருக்கும். இதே நீங்கள் பழைய புக் எடுத்துக்கிட்டீங்கன்னா நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்புன்னு இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து ஜஸ்ட் பதிமூணு பக்கம். சொன்னா நம்ப முடியுதா? இல்லைன்னா அதை பாருங்க. இப்போ சிக்ஸ்த்து நியூ புக் எடுத்துக்கிட்டேன், இதுல இயற்பெயர் மட்டும் எங்கெல்லாம் இருக்கோ அதை லிஸ்ட் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் அஞ்சு தான் இருக்கு. ஸோ அதை முதல் லிஸ்ட் பண்ணிட்டேன். அதுக்கு அடுத்தது சிறப்பு பெயர், அடைமொழி. இந்த அடைமொழி நம்ம சிலபஸ்லேயே இருக்குது. இதில் அதிகமான கேள்விகள் கேட்குறாங்க, அஞ்சுலேருந்து எட்டு கேள்வி வரைக்கும் கேட்பாங்க. அப்போ சிக்ஸ்த்து நியூ புக்லேயும் ஓல்டு புக்லேயும் முதல் வந்து நியூ புக்கு தனியாக பிரிச்சிருக்கேன். இது பாருங்க, டைட்டிலே நியூ புக்குன்னு தான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? அதில் இயற்பெயர் தனியாக கொடுத்துட்டேன், சிறப்பு பெயர் தனியாக கொடுத்துட்டேன். சரிங்களா? ஸோ ரொம்ப ஈஸியாக ஹைலைட் பண்ணியே கொடுத்துருக்கேன், கொஷின் ஆன்சர் மாதிரி. சரிங்களா? ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு இருக்குதுங்க சிறப்பு பெயர், அதை அழகாக கொடுத்துருக்கோம். இதுலேயே பாருங்க, உதாரணத்துக்கு வந்து இப்போ சிலப்பதிகாரம்னு எடுத்துக்கிட்டா இதில் வந்து முதல் காப்பியம், முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம்னு சிறப்பு பெயர் மூணு இருக்கும். நான் என்ன பண்ணியிருக்கேன்னா அதை மட்டும் தனி டேபிளில் கொடுத்துருக்கேன். இதே வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறளுக்கு சிறப்பு பெயர் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறு இருக்கு, அது தனியா. இதே இப்போ திருக்குறள் எடுத்துக்கிட்டா அதுக்கு தனியா, அப்புறம் காமராசர் கேட்டா அதுக்கு தனியா. அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட சிறப்பு பெயர் இருந்தா அழகா டேபிள் கட்டி கொடுத்துருக்குங்க. சூப்பர் இல்லையா? இதே புது புக்ல நூல் நூலாசிரியர் அப்படியே டேபிள் கட்டிருக்கேன். இங்க பாருங்க, பெருஞ்சித்திரனார், அப்புறம் ஒன்று முடியரசர், ஔவையார், இந்த மாதிரி ஒன்றுக்கு மேற்பட்ட நூல்கள் ஒரு ஆசிரியர் எழுதியிருந்தா அதை தனித்தனியா பாக்ஸ் கட்டி கொடுத்துருக்கேன். ஒரு உதாரணத்துக்கு இப்பதான் நீங்க பார்த்திருப்பீங்க, முடியரசர் எழுதாத நூல் எதுன்னு கேட்டிருந்தான். கரெக்டுங்களா? அப்போ அவர் எழுதின நாளும் தெரிஞ்சிருந்தா தான் அந்த கேள்விக்கு ஆன்சர் பண்ண முடியும். ஸோ இது ரொம்ப ஈஸியா இருக்கும். இப்போ தாராபாரதின்னு எடுத்துட்டா அவர் எழுதுனது தனியா இருக்குது, சரிங்களா? ஸோ ஒரே ஒரு நூல் மட்டும் இருந்தால் அதை மட்டும் தனியாக அங்கே லிஸ்ட்டு கொடுத்துருக்கேன். ஸோ புது புக்கில் மொத்தம் இருபத்தி நாலு நூல் நூலாசிரியர் இருக்காங்க. ஆசிரியர் தான் நான் லிஸ்ட்டு பண்ணியிருக்கேன். நூல்னா வந்து ஒன்றுக்கு மேற்பட்டு இருந்தால் கம்ப்ரஸ் பண்ணிட்டோம் இல்லையா? இப்போ பாருங்க, ஆறில் தாராபாரதி இருக்காரா, அவர் ஒரு மூணு நூல் எழுதியிருப்பார், அது தனியாக இருக்குது. புரியுதுங்களா சொல்றது? அதுக்கப்புறம் அவர் நடத்தின இதழ்கள், சரிங்களா? ஸோ சிக்ஸ்த்து புக்கில் வந்து புது புக்கில் இதழ்கள் நடத்துனது பெருஞ்சித்திரனார் பற்றி தான் கொடுத்துருக்காங்க. அதை மட்டும் தனியாகவே கொடுத்துருக்கேன். ஏன்னா இதழ்கள் மட்டுமே தனியாக கொஷின் கேட்குறாங்க, சரிங்களா? நான் அதுக்கு அடுத்து அடுத்த வீடியோவில் அதுக்கான ப்ரூஃபும் காட்டுறேன், சரிங்களா? இத்தோட புது புக்கு முடிஞ்சிருச்சுங்க. எத்தனை பக்கம்? ஜஸ்ட்டு வந்து நாலு பக்கத்தில் புது புக்கு ஃபினிஷ். அடுத்தது பழைய புக்குக்கு வருவோம். பழைய புக்லேயே இயற்பெயர் தனியாக மூணே மூணு தான் இருக்குது. அதுக்கு அடுத்தது சிறப்பு பெயர் அடை அடைமொழி தனியாக கொடுத்துருக்கேன், மொத்தம் பன்னெண்டு இருக்குது. அதுக்கப்புறம் புகழ்பெற்ற நூல் நூலாசிரியரும் லிஸ்ட் அவுட் பண்ணிட்டேன். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, தனியாக இருக்கிறதுலாம் மொத்தம் இருபத்தி ஆறு இருக்குது. இப்போ தாராபாரதி புது புக்லேயே வராரு, பழைய புக்லேயே வராரு. அதே மாதிரி பாரதிதாசன் எழுதுனது மட்டும் தனியாக லிஸ்ட் கொடுத்துருக்கேன். மொத்தம் இருபத்தி அஞ்சு ஆசிரியர்கள் இருக்காங்க, சரிங்களா? இத்தோட வந்து பார்த்தீங்கன்னா இயற்பெயர், சிறப்பு பெயர், அடைமொழி, நூல் ஆசிரியர் ஃபினிஷுங்க. எத்தனை பக்கத்துல? ஜஸ்ட் ஆறு பக்கம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. ஆறு பக்கத்துல மூணு கேள்வி வரைக்கும் டைரக்டாவே கேட்பாங்க. அவ்வளோ இம்பார்ட்டண்டான நோட்ஸை சுருக்கி கொடுத்துருக்கோம். கூடவே நம்ம என்ன பண்ணிட்டு இப்பெல்லாம் நூல் வெளியில டைரக்டாவே கொஷின் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. பத்துல இருந்து பதினஞ்சு கேள்வி அப்படியே நூல்வெளியில் டைரக்டா இருக்குது கொஷின், சரிங்களா? ஸோ அதனால என்ன பண்ணிட்டேன், நூல்வெளி மட்டும் தனியா புது புக்கில் இருக்குது. அதுவும் பாருங்க சாப்டர் வைஸாக கொடுத்துருக்கேன். இப்போ சாப்டர் ஒன் பாயிண்ட் டூல தமிழ் கும்மி அப்படின்ற சாப்டருக்குள்ள பெருஞ்சித்திரனார் பத்தி நூல்வேலி கொடுத்துருப்பான். அதை இம்பார்ட்டன்ட் லைன்ஸை மட்டும் கொடுத்துருக்கேன். அங்கே பாக்ஸ் போட்டு இதுவாக கொடுத்துருப்பாங்க. இங்கே நான் பாயிண்ட் பை பாயிண்ட்டாக மாற்றி கொடுத்துருக்கேன். ஸோ படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும், கரெக்டுங்களா? ஸோ அப்படியே பாருங்க, புது புக்கில் இருக்கிற எல்லா சாப்டருமே நூல்வெளி தனி லிஸ்ட்டு பண்ணியாச்சு. இப்போ அப்படியே பழைய புக்குக்கு வரோம். பழைய புக்கில் நூல்வெளின்னு இருக்காது, அதுக்கு பதிலாக ஆசிரியர் குறிப்பு நூல் குறிப்புன்னு கொடுத்துருப்பான். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் இயர்ல வந்து பார்த்தீங்கன்னா ராமலிங்க அடிகளார் பற்றி நூல் குறி ஆசிரியர் குறிப்பு இருக்குது, சரிங்களா? ஸோ அதை லிஸ்ட் பண்ணிட்டேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அதே இயல் ஒன்றுல திருக்குறள் கொடுத்துருப்பான். அதில் ஆசிரியர் குறிப்பு இருக்கும், நூல் குறிப்பு இருக்கும். ஸோ எங்கெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் அழகாக ஒருங்கிணைச்சு கொடுத்துட்டோம், சரிங்களா? புரியுதுங்களா? பாருங்க. ஸோ அப்படியே லிஸ்ட் பண்ணியாச்சு. சூப்பர்பா. ஸோ பாருங்க, இயல் ஒன்று ஆறு ஏழுன்னு எல்லாத்தையுமே கவர் பண்ணி கொடுத்தாச்சுங்க, சரிங்களா? ஸோ இப்போ கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜஸ்ட் பதிமூணு பக்கத்தில் ஃபினிஷ், அவ்வளோதான், சரிங்களா? ரைட். இப்போ ஒரு ப்ரூஃப் மட்டும் காமிச்சிட்டு இந்த P D F எப்படி டவுன்லோட் பண்ணலான்னு கேட்குறேன், கா சொல்கிறேன். இப்போ உளறேன். சரி, அதாவது அஞ்சாவது கேள்வி, நாலு கேள்வி நான் இன்ட்ரோலேயே சொல்லிட்டேன். இது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் கேட்டிருந்தான். இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நான் குரூப் ஃபோர் எக்ஸாமில் நாற்பத்தி ஆறாவது கேள்வி கேட்டிருக்கான் பாருங்களேன். சரியான இணை இணைகளை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லிட்டான். ஸோ எது சரி அப்படின்னு கேட்டிருக்கான். இதுல வந்து பாருங்களேன், பகுத்தறி கவிராயர் உடுமலை நாராயண கவி, ஊமை கவிஞர் பெருஞ்சித்திரனார், காந்திய கவிஞர் வே ராமலிங்கனார், புரட்சி கவிஞர் தாராபாரதி அப்படின்னு கொடுத்துட்டான். சரிங்களா? நான் என்ன பண்ணிட்டேன், இதெல்லாம் கொஞ்சம் எட்டட்டே இருக்குது. நம்ம இப்போ நோட்ஸ் ரெடி பண்ணிருக்கோம் இல்லையா, அதுல சிறப்பு பெயர் அடைமொழி புது புக்கில் இருக்கிறதுல பாருங்களேன். காந்திய சாரி கா கவி நாயர்ன்றது வந்து தாராபாரதி. இங்க வந்து பாருங்க, தாராபாரதினா புரட்சி கவிஞர்னு சொல்லியிருக்காங்க. பட் கவி நாயர் தான் அவருடைய அடைமொழி. அப்ப இது கிடையாது. புரியுதா? ரைட். அப்ப இது தப்பு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்களேன், பாவலரு பெருஞ்சித்திரனார். அப்ப பாவலர் தான் அவருடைய அடைமொழி சிறப்பு பெயர். பட் இங்க என்ன கொடுத்துருக்கான், ஊமை கவிஞர்னு கொடுத்துருக்கான். ஊமை கவிஞர்னா சுரதான்னு தெரியும், இருந்தாலும் நம்ம சிக்ஸ்த் புக்ல படிச்சத வரைக்கும் சொல்றேன். அப்ப பெருஞ்சித்திரனார்னா பா பாவலர் தான் சொல்லணும். பட் இவன் ஊமை கவிஞர்னு சொல்லிட்டான். அப்ப ரெண்டாவதும் தவறு. அதுக்கு அடுத்ததான் முதல் வந்து பாத்தீங்கன்னா பகுத்தறிவு கவிராயர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா உடுமலை நாராயண கவின்னு கொடுத்துருக்கான். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவினே இருக்கு. அப்போ ஒன்னு கரெக்ட். இந்த மூணு வந்து காந்திய கவிஞர்ன்றது ராமலிங்கனார்னு கொடுத்துருக்கான். பட் எனக்கு இது தெரியல, ஏன்னா நான் சிக்ஸ்த் புக்கு தான் படிச்சிருக்கேன் இப்போ வரைக்கும். சரிங்களா? இப்போ இதை வச்சு இந்த கொஸ்டின் பாருங்களேன், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக சொல்ல முடியும். இங்கே கொஞ்சம் பாருங்க, ஆப்ஷன் ஏவில் ஒன்று ரெண்டும் சரின்னு கேட்டிருக்கான். ஒன்று சரி பகுத்தறிவு கவிராயர்னா, ஆனால் ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஊமை கவிஞர்னு சொல்லியிருக்கான். பட் வந்து பெருஞ்சித்திரனார்ன்றது யாரு, பாவலர். அப்போ ஒன்று கரெக்டு, ரெண்டு தவறு. ஆனால் இவன் ரெண்டுமே சரின்றான், ஒன்று ரெண்டும். அப்போ இது கிடையாது. புரியுதா? அடுத்த ஆப்ஷன் பி எடுங்க, ரெண்டு மூணு சரின்றான். ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்பதான் சொன்ன பெருஞ்சித்திரனார் தப்பா கொடுத்துருக்கான். மூணு வந்து கா காந்திய கவிஞர்னா ராமலிங்கனார்னு கொடுத்துருக்கான். பட் அது எனக்கு தெரியல, கரெக்டா இல்லையான்னு தெரியல. ஓகேவா? அப்ப நான் அந்த கொஸ்டின் அப்படியே விட்டுறேன். ஆனா கண்டிப்பா ரெண்டு தவறு, அப்ப இந்த ஆப்ஷன் வராது. புரியுதா? ரெண்டு தவறு, ஏன்னா அவன் ரெண்டு மூணு சரின்னு சொல்லிட்டான், அப்ப இது தவறு. அடுத்தது வந்து பாருங்க, ஒன்னு மூணு சரின்ட்டான். ஒன்னு கரெக்டுங்க, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டு. ஆனா மூணு எனக்கு தெரியாது. ஓகே, அப்ப இது நான் இப்போதைக்கு வச்சுக்கிறேன். அடுத்ததுங்க கீழே வாரேன், ரெண்டு நாலும் சரின்றான். ரெண்டு பெருஞ்சித்திரனார் கொடுத்துருக்கான், நாலு தாராபாரதி, ரெண்டுமே தவறு. அப்ப இதுவும் கிடையாது. அப்ப எப்படி யோசித்து பார்த்தாலும் ஆப்ஷன் சி மட்டும்தான் கரெக்டா வருது. பாருங்க, இதுல எனக்கு இதுல என்னது காந்திய கவிஞர்னா என்னன்னு தெரியாது, இருந்தாலும் நான் சிக்ஸ்த்து புக்கை வச்சு இந்த கொஸ்டினை அழகா ஆன்சர் பண்ணிட முடியும். கிட்டத்தட்ட அஞ்சு கேள்விகள் இந்த சிக்ஸ்த்து புக்கு ஓல்டு புக்லேயும் நியூ புக்லேயுமே டைரக்டா கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதுக்கு நான் ப்ரூஃபே தெளிவாக காமிச்சிட்டேன். சரிங்களா? அப்போ இந்த நோட்ஸ் நீங்க படிக்கிறது மூலமா மினிமம் ஐந்து கேள்விகள் வரைக்கும் எதிர்பார்க்கலாம் அடுத்த குரூப் ஃபோர் எக்ஸாம்ல. சூப்பர் இல்லையா? ஸோ இப்படி படிக்கிறது ரொம்ப ஈஸிங்க. எப்பெல்லாம் ஃப்ரீயா இருக்கீங்களோ ஒரு பதிமூணு பக்கம் படிக்க எப்போ நேரம் ஆக போகுது சொல்லுங்க பார்க்கலாம். இதுக்கு நம்ம டெஸ்ட்டு வச்சுட்டு இருக்கோம். ஸோ இதை அப்படியே படிச்சுட்டு டெஸ்ட்டு எடுத்தீங்கன்னா மறக்கவே மறக்காதுங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். புரியுதுங்களா? ரைட்டுப்பா. இந்த நோட்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. நம்ம இந்த Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்கும்னு சொன்னோம் இல்லையா, அதெல்லாம் இருக்கும். அதே மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டடி பிளான் போட்டு டெய்லியுமே டெஸ்ட் வச்சுட்டு இருக்கோம். தமிழில், ஜிகேல, மேக்ஸில். இன்னைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க்லாம் இருக்கும். மறக்காமல் எல்லாத்தையும் எழுதி பாருங்க. அப்படியே வந்தீங்கன்னா sixth Tamil group four, sixth Tamil group four, புரியுதா? sixth தமிழ் குரூப் ஃபோர்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் வந்துடும். நம்ம வெப்சைட் வந்தோன்னா ஒன்றுமே இருக்காதுங்க. ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பட்டன் காட்டும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக இந்த சூப்பர் நோட்ஸ் டவுன்லோட் ஆகிடும். இது எப்படி இருக்குதுன்னு பார்த்து சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சு நூறு சதவீதம் கரெக்டாக இருக்கும், தவறே இருக்காது. இது உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குன்னு சொன்னீங்கன்னா அப்படியே நான் செவன்த் புக்கு, எயித்து புக்குன்னு டுவெல்த்து புக்கு வரைக்கும் புது புக்கு பழைய புக்கு சேர்த்து இதே மாதிரி ஒரு சூப்பரான ஒரு நோட்ஸ் ரெடி பண்ணேன். நாங்கள் ரெடி, நீங்கள் படிக்க ரெடியா அப்படின்றத கமெண்ட் செக்ஷன் கொடுத்துட்டு போங்க. Bye brother and sister.